திடீர்னு ஒரு ஃபோன் காலுங்க. யாருன்னு எடுத்து பேசினா, ஸ்விக்கிலேருந்து வந்திருக்கேன் சார், உங்களோட ஆர்டர் வந்திருக்கும், வந்து கலெக்ட் பண்ணிங்க அப்படின்னு. நம்ம ஒன்றுமே ஆர்டர் பண்ணல அப்படின்னு நான் நினச்சேன். அப்புறமா தான் என் ஃப்ரெண்டு கால் பண்ணி சொன்னாங்க, நீ அன்றைக்கி ஒரு நாள் ட்ரீட்டு கேட்டீங்களா, அதுதான் வச்சுக்கோ அப்படின்னு தாராள மனசில் சொன்னால். செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ரைடு ஸ்பைசி Momos, ஒரு veg momos, monster mango milk shake, இதுதாங்க எனக்கு வந்துருந்துச்சு. ஃபஸ்ட்டு இந்த Spicy momos சிக்கனில் வந்துருந்துச்சு, இதை சாப்பிட்டேன். சூப்பராக இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. ஆனால் மிஸ்ஸிங் என்ன தெரியுமா, மயோனைஸும் அந்த மோமோஸில் ஒரு டிப்பு கொடுப்பாங்கள்ல, அது எனக்கு அனுப்பலைங்க. இவங்க மிஸ் பண்ணிட்டாங்க போல் அந்த ஆர்டரில் உள்ளே வைக்கிறதுக்கு. வெஜ்ஜு எனக்கு பிடிக்காது, ஏதோ இதில் போட்டு விட்டான் போல். பட் ஓகேங்க, நல்லா இருந்துச்சு இதில் டேஸ்ட்டும். இன்னும் அந்த டிப்பு மயோனைஸ்லாம் இருந்துச்சுன்னா சூப்பராக இருந்திருக்கும். அடுத்து இந்த மான்ஸ்டர் மில்க் ஷேக்கு செம்ம டேஸ்ட்டுங்க, அவ்வளோ திக்காக சூப்பராக இருந்துச்சு இந்த மேங்கோ மான்ஸ்டர் மில்க் ஷேக்கு. எங்கடா வாங்கினேன்னு கேட்டேன், ஏதோ ஒரு கடை சொன்னால். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணிங்க, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பா.